நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலுமாக விலகணும் அப்படின்னா திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்பாக ஏற்ற வேண்டிய பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் என்ன, பரணி தீபம் ஏற்ற வேண்டிய தேதி, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், அது மட்டுமல்ல எந்த இடத்தில் இந்த பரணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றின தெளிவான பதிவு தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் எந்த ஒரு தகவல்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்களோட ஆசி 100% நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் முற்றிலுமாக நம்மை விட்டு விலகணும் அப்படின்னா இந்த பரணி தீபம் ஏற்றுவது தான் ஒரே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்தில் வரும் முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்று தான் இந்த திருவண்ணாமலையில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு சொல்லப்படும். இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை ஏற்றப்படும். இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னு 5 நாட்கள் தீபங்கள் ஏற்றப்படும். பொதுவாகவே முதல் நாளில், அதாவது அண்ணாமலையார் தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்படும். ஏன்னு பார்த்தோன்னா பரணி காளிக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் ஏற்றப்படும். இந்த பரணி எப்போ துவங்குது, எப்போ முடியுது, இந்த பரணி தீபம் ஏற்றுவதற்கான நேரம் என்ன, என்னைக்கு திருக்கார்த்திகை தீபம், இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் அடங்கிய ஒரு பதிவாக ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது மகா தீபத்துக்கு முந்தைய நாள் ஏற்றப்படும் அந்த அற்புதமான பரணி தீபம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஏற்றப்பட இருக்கு. அந்த நாளில் நாமும் அந்த பரணி தீபத்தை ஏற்றி சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலையில் உச்சியில் விளக்கேற்றப்படும் அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் நம்மளும் நம்ம இல்லங்களில் விளக்குகளை ஏற்றுவது சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இதை சிவபெருமானை குறித்து வழிபாடும் கொண்டாடும் விழா அப்படிங்கிறதுனால இதை அண்ணாமலையார் தீபம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்போது பரணி தீபம் நம்ம ஏற்றுவது எதற்காக அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பரணி தீபம் அப்படிங்கிறது அண்ணாமலையார் கருவறையில் அதிகாலையிலேயே ஏற்றப்படும்.
இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபம் தான் இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனோன்னா சிவபெருமானின் 5 அம்சங்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இது எல்லாவற்றையும் காட்டும் விதமாக தான் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது அப்படின்னும், திருவண்ணாமலை உச்சியில் மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பாவங்களை எல்லாத்தையுமே நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நம்மை விட்டு விலகணும் அப்படின்னா திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாளான பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இல்லத்தில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், முக்கியமாக இறைவன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோன்னா டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை வீட்டில் ஏற்றிவிட்டு இறைவன் சன்னதியிலும் இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தீபம் ஏற்றும் அந்த நாளில் நம்ம வீட்டு வாசல் பகுதியில் 2 தீபம், அது மட்டுமல்ல பூஜை அறையில் 5 தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னும், மேலும் தீபத்தோட ஒளி எல்லா இடத்தில் படும்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் பழைய விளக்கில் நெய்யூற்றி நம்ம ஏற்றினோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், பஞ்சு திரிகளை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல பழைய விளக்குகளை சுத்தப்படுத்தி ஏற்றலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முன்பாக ஏற்றப்படும் இந்த பரணி தீபத்தை நாமும் நம் வீட்டில் ஏற்றி தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் நீங்க பெற்று சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.